பொறுப்பு டிஜிபி நியமனம் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு எதிரானது, annamalai கண்டனம். தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். முதலில் உச்சநீதிமன்ற விதிமுறைகள் டிஜிபி நியமனம் குறித்து என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக பார்ப்போம். உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல்கள் Prakash Singh versus Union of India 2006. 1. DGP நியமனம் UPSC வழியாக மட்டுமே. மாநில அரசுகள் யூபிஎஸ்சிக்கு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மாநிலத்தில் உள்ள தகுதியான ஐபிஎஸ் அதிகாரிகளின் பெயர் பட்டியல் அனுப்ப வேண்டும். UPSC அதிலிருந்து 3 அதிகாரிகளின் பெயரை பரிந்துரைக்கும். அந்த பட்டியலிருந்து மட்டுமே மாநில அரசு டிஜிபியை தேர்வு செய்ய வேண்டும். 2. 6 மாதம் முன்பே செயல்முறையை தொடங்க வேண்டும். டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பே பட்டியல் தயாரித்து யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேண்டும். இதனால் இடைக்கால பொறுப்பு டிஜிபி நியமனம் தேவையில்லை. 3. குறைந்தபட்ச பதவி காலம். ஒரு முறை நியமிக்கப்பட்டால் டிஜிபி குறைந்தது 2 ஆண்டுகள் பதவியில் இருக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவது, ஊழல் அல்லது குற்றப்பிரிப்பு வழக்குகள் போன்ற விசேஷ காரணங்கள் தவிர அவற்றை இடமாற்றம் செய்யக்கூடாது. 4. இன்சார்ஜ் டிஜிபி பொறுப்பு டிஜிபி நியமனம் தடை. உச்சநீதிமன்றம் தெளிவாகவே இடைக்கால பொறுப்பு டிஜிபி என நியமனம் செய்வதை தடை செய்துள்ளது. ஏனெனில் இது வழிகாட்டுதல்களை புறக்கணித்து அரசியல் ஆதரவோடு அதிகாரிகளை கொண்டு வருவதற்கு வழியாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் நிலைமை, இப்போதைய சூழல். டிஜிபி சங்கர் ஜிவால் ஓய்வு பெற்றிருக்கிறார். உடனடியாக வெங்கட்ராமன் பொறுப்பு டிஜிபி என நியமிக்கப்பட்டார். ஆனால் UPSC வழிமுறையை பின்பற்றாமல் நடந்ததால் இது உச்ச நீதிமன்ற உத்தரவுக்கு முரண்படுகிறது. முன்னாள் காலங்களில் நடந்தது. 2020ல் அப்போது டிஜிபி KK Tripathi ஓய்வு பெற்ற போது அடுத்தவர் நியமனம் குறித்தும் இதேபோன்று பொறுப்பு டிஜிபி விவகாரம் எழுந்தது. பல முறை அரசியல் காரணங்களுக்காகவே இடைக்கால நியமனங்கள் நடந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. அதாவது annamalai கண்டனம் சட்டரீதியாகவும் வலிமையானது. மாநில அரசு உச்சநீதிமன்ற வழிமுறைகளை பின்பற்றாமல் பொறுப்பு டிஜிபி வைத்திருப்பது சட்ட ரீதியாக சவாலுக்குள்ளாகும்.
நண்பர்கள்ட்ட 2-3 விஷயம் மட்டும் வைக்கிறோம். தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் இன்று பொறுப்பேற்றிருக்கிறார். இதற்கு முன்பு இருந்த டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அவங்க புது பொறுப்புக்கு போயிருக்காங்க. ஓய்வு பெற்றதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்துல ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்துல ஒரு கோப்புல பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்புல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனிக்கு.
UPSC சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும். ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து UPSC அனுப்பணும். 5 பேர் இருக்கக்கூடிய பட்டியல். UPSC இருந்து 3 பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும். முதலமைச்சருக்கு 3ல யாரு வேண்டுமானாலும் டிஜிபியா நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு. இது உச்சநீதிமன்றம் 2010 இருந்தே இதை வரைமுறைப்படுத்தியிருக்கிறார். ஆனா சங்கர் ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்கன்னு தெரிஞ்சு 6 மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம 6 சீனியரை பைபாஸ் பண்ணி, 6 மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல 7வதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன, அவசியம் என்ன? இதனால 6 IPS அதிகாரிகளுக்கு சீனியாரிட்டியில பிரச்சனை வருது. குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள், சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள், அபய்குமார் சிங் அவர்கள், வன்னிய பெருமாள் அவர்கள், ராஜீவ் குமார் அவர்கள், பிரமோத் குமார் அவர்கள், இவங்க எல்லாமே 6 பேர் இதுக்கு மேல இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பேற்கக்கூடிய விழாவில 8 டிஜிபி பங்கேற்கல. 8 டிஜிபி பங்கேற்கல. அவருக்கு மேல சீனியாரிட்டியில் இருக்கிற 6 பேரும் அவருக்கு கீழே இருக்கிற 2 பேர் 8 டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள். எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்கை நாம காப்பாற்ற முடியும்? காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி, காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் இழந்து நிற்கிறாங்க.